ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வர்றாங்க. மொத்தம் ஏழு பேருக்கு நான் சமைக்கணும். அதுக்கு வந்து ஒரு கிலோ மட்டன் வாங்கியிருக்கிறேன், ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கிறேன், கால் கிலோ வந்து மட்டன் வந்து கொத்துக்கறி வாங்கியிருக்கிறேன் கோலா உருண்டை செய்ய. முதல்ல வந்து மட்டனை நல்லா அலசி கழுவி எடுத்துக்குவோம். இதோட வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் நல்லா ருசி கொடுக்கும். நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. பழுத்த தக்காளி வந்து ரெண்டு நல்லா சேர்த்துக்கலாம். நல்லா பெருசாக இருந்தாலும் ஓகே தான், நல்லா சேர்த்துக்குங்க. தக்காளியை வந்து அந்த மூக்கை வந்து போடக்கூடாது. நம்ம வந்து அடுத்த தக்காளியும் நம்ம வெட்டி இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். மஞ்சள் தூள் இது எல்லாம் சேர்த்து ஒரு அரை உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா குழம்புக்கும் நம்ம சேர்ப்போம். அரை உப்பு சேர்த்துக்குங்க. இதை வந்து குக்கரை விசில் வர வச்சிடலாம். ஒரு அஞ்சாறு விசில் வர அளவுக்கு வச்சுக்கலாம் வெயிட் போட்டு. அடுத்து நாம் கொத்துக்கறியை கழுவிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் வச்சு கொத்துக்கறியை கழுவுங்க, இல்லைன்னா வந்து பிரிஞ்சு ஓடிரும். இப்போ நல்லா அலசிட்டு வந்தாச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஏழு பேருக்கு பாயசத்துக்கு இரநூறு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இதையும் அடுப்பில் வேக வச்சிடலாம்.
இப்போ கறி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு.
இப்போ கறி அரைச்சாச்சு. அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்குவோம். இதுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள், உப்பு, கரம் மசாலா சேர்க்குறேன், மஞ்சள் தூள், கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்குவோம். நாலு சின்ன வெங்காயம், ரொம்ப போடக்கூடாது வெங்காயம், சத சதன்னு ஆயிரும். நாலே நாலு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. இதுக்கு பொட்டுக்கடலை வந்து அரைச்சி ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அரைச்சா போதும். ரொம்ப டீப்பாக பவுடராக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை வந்து அதோட சேர்த்துக்குவோம் மட்டனோட. இது கொஞ்சம் பத்தாது மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம பொட்டுக்கடலை பவுட்ரு சேர்க்கணும். நல்லா கலந்து விட்டுக்கணும். இன்னும் ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை மாவு சேர்த்துடலாம்.
இதை நல்லா கலந்து இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எங்கள் ராஜு பையன் மட்டன் விசில் வந்தோடனே அவனுக்கு வந்து ஸ்மெல்லு வந்தோடனே இங்கே வந்து என்னை பார்த்துட்டு கிச்சனை பார்த்துட்டு எப்படி ஹாயாக படுத்துருக்கிறாரு பாருங்கள். ஜாலியாக படுத்திருக்கான். இப்போ பாசிப்பருப்பு நல்லா பூக்க வெந்துருச்சு. இதோட ரெண்டு வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அது கரைஞ்சி வரட்டும். நம்ம கடைசியாக பாயசம் செஞ்சுக்கலாம். இந்த பாயசம் எங்களுடைய ஃபேவரட் பாயசம். வாரம் வாரம் நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். அடுத்து ரசத்துக்கு வந்து ஒரு கொட்டை புளியை நான் வந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கிறேன். இப்போ தேவையான வெங்காயம் தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணியாச்சு. மட்டன் குழம்பும் சிக்கன் கிரேவியும் செய்கிறதுக்கு ரெண்டு பாத்திரம் சேர்த்து வச்சுருக்கேன், ரெண்டு அடுப்பில். இப்போ மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெயில் தான் செய்யணும், அப்போ தான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்து சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும், அது ரொம்ப முக்கியம். மாற்றி ஊற்றிடாதீங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துக்குங்க. சோம்பு மட்டும் நான் சேர்க்கலை. இதுக்கு வந்து சோம்பு தூள் வந்து சிக்கனுக்கு மட்டும் போடுவேன். கிராம்பு போடுறேன். அடுத்து சோம்பு தூள் வந்து சிக்கனுக்கு மட்டும் போடுறேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டு பாதியாக கட் பண்ணி அதில் பாதி இதில் பாதி போடுறேன். ஏன்னா காரம் நாங்கள் கம்மியாக சாப்பிடுவோம். கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்குங்க, அப்போ தான் அந்த ஸ்மெல்லு நல்லா வரும். ஒலை வச்சு அரிசியும் போட்டாச்சு. ஒலை வெந்துட்டுருக்கு. சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துக்குங்க. இப்படி நம்ம வேலை செஞ்சோன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சாதத்தையும் கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போது அரைச்ச தக்கா சாரி வெட்டின தக்காளியை சேர்த்துக்குவோம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்து மட்டனையும் வேக வச்ச மட்டன் அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
எல்லா மட்டனும் சேர்த்து வதக்கி விட்டுக்குவோம். மட்டன் வெந்துருச்சான்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நான் ரெண்டு கிளாஸில் சூப் எடுக்கிறேன். நம்ம நிறைய சமைக்கும்போது இது மாதிரி ஹெல்த்தியாக ஏதாவது குடிச்சிக்கிங்க. அப்போ தான் நம்மளால் வேலை பண்ண முடியும். இப்போ மூணு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். சீரகத்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேன். சோம்புத்தூள் ரெண்டு டீஸ்பூன், மஞ்சள் தூள் சிக்கனுக்கு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். சிக்கன் தண்ணி விட்டு வேகணும். மட்டன் மசாலா மூணு டீஸ்பூன் சேர்க்குறேன் மட்டன் குழம்புக்கு. இதை நல்லா வதக்கிடுவோம். அடி பிடிச்சிடக்கூடாது, நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெயிலே வதங்கணும். சாதத்தை கலந்து விட்டுக்கலாம். சூப்பும் நான் குடிச்சிட்ருக்கேன். இப்போ மட்டன் குழம்ப நல்லா வதக்கி விட்டுடலாம். சூப்பு அந்த தண்ணி இருக்குல்ல, கறி வேக வச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் கறி குழம்புக்கு. அதனால் முருங்கைக்காய் சேர்க்குறேன். இது நல்லா வேகிறதுக்காக கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு வச்சுருவோம். சிம்மில் வச்சிடலாம். அதுக்கடுத்து சிக்கனை நல்லா கலந்து விடுவோம். சிக்கனுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். தேங்காய் ஒரு நாலு அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு சிட்டு பெல்லாரி, ஒரு தக்காளி, இது எல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கறி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கெஸ்ட்டு வந்தாங்கன்னா நம்ம நாலஞ்சு ஐட்டம் வந்து செய்வோம். அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சதை வந்து குழம்புக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குவோம். அடுத்து சிக்கன் கிரேவிக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். சாதத்துக்கு தண்ணி பத்தலை, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கறி குழம்புக்கு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விடுறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
சிக்கனை நல்லா கலந்து விட்டுருவோம். சிக்கனை நல்லா மூடி வச்சிடலாம். அடுத்து கறி குழம்பு கொதிக்கட்டும். உப்பு பார்த்துக்கலாம். கொஞ்சம் தேவைப்படுது உப்பு சேர்த்துக்குவோம். அடுத்து இந்த கறி குழம்புக்கு போட வேண்டிய மசாலா பொருட்கள் பார்த்துடலாம். சீரகத்தூள், மிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டு இதில் குழம்புல சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் கொதித்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை நல்லா நிறைய சேர்த்துக்கணும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதை தூக்கி அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இப்போ சிக்கனை மா அடுப்பு மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் சிக்கனுக்கு சேர்க்குறேன். இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாது, நல்லா இருக்காது. இதை ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். நிறைய பூண்டு ரசத்துக்கு சேர்த்துக்குங்க. மிளகு சீரகத்தை அடித்ததுக்கப்புறம் தான் நம்ம பூண்டு சேர்க்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து அந்த காம்போடு கட் பண்ணி போட்டுக்குங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனை நம்ம இப்போ கலந்து விட்டுறலாம். இந்த மிக்சி ஜாரை நம்ம கழுவிருக்கோம்ல, அதை வந்து நம்ம கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம் கழுவி. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு வச்சுருவோம் டைட்டாக கோலா உருண்டைக்கு. கொஞ்சம் உப்பு பார்த்துக்குங்க, உப்பு பத்தாத மாதிரி தெரிஞ்சு அதனால் கொஞ்சம் சால்ட்டு சேர்க்குறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நல்லா வடை மாதிரி தட்டிக்கிங்க. ஏன்னா வந்து அது சுருங்கும். சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். இப்போ வந்து ரசத்துக்கு நுணுக்கிட்டோம். மிளகு, சீரகம், நாலு முந்திரி பருப்பு எல்லாம் அரைச்சிட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை வந்து சிக்கனில் சேர்க்க போகிறோம். இப்போ அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுடலாம் சிக்கனுக்கு. இப்போ மிளகு, சீரகம், முந்திரி பருப்பு ஓட்டினதை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஓட்டினா போதும். ரொம்ப டீப்பாக வந்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா நம்ம வந்து இது சைடிஷ்ஷாக தான் சாப்பிட போகிறோம். உப்பு பார்த்துக்குங்க. இங்கே கோலா உருண்டை வெந்துட்டுருக்கு. வெந்துருச்சு, இதை எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அடுத்த செட்டு போட்டுடலாம். இந்த மாதிரி தட்டி சிம்மில் வச்சு போடுங்க. ஏன்னா அது அப்படியே உருண்டையாக சுருங்கி வரும், கறி உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் தட்டையாகவே போடுங்க. சிம்மில் வச்சுக்கிங்க. நல்லா சூடாக இருக்கணும் ஆயில். இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி போட்டுக்கலாம். அடுத்து சிக்கன் நல்லா வந்து ஆயில் விட்டு வந்திருக்குது பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தழை நிறைய சேர்த்துக்குவோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு கறி குழம்பு சிக்கன்லாம் முடிஞ்சிருச்சு. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். வாசனை அவ்வளோ நல்லா வருது. இதை மூடி வச்சிடலாம், ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இந்த தக்காளி கொஞ்சம் இருக்குது, அதுலேயே நம்ம வந்து ரசத்துக்கு கலந்துக்கலாம். நம்ம மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை ஓ ஓட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து அந்த ரசத்தோடு சேர்த்துக்கலாம் தக்காளியோட. இப்போ சிக்கன் நல்லா ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்து பாயசத்துக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக நறுக்கிக்கிங்க. ஒரு ரெண்டு கீத்து போல் எடுத்துக்கோங்க.
சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கலாம். இதோட ரெண்டு முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு கைப்பிடி சாதம் சோறு சேர்த்து ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ ரசத்துக்கு தக்காளியோட நம்ம அர ரசத்துக்கு ஓட்டி வச்சுருந்ததை சேர்த்தாச்சு. இப்போ இந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துக்குவோம். புளியை வந்து ரொம்ப டீப்பாக கரைக்கக்கூடாது. அதே சமயத்தில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் நம்ம கரைச்சி ஊற்றணும். ரொம்ப டீப்பாக கரைச்சிங்கன்னா மக்க நாற்றம் வரும், அந்த ஸ்மெல்லு நான் ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா இதை வந்து பிசையணும். இதில் தான் இருக்குது. இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ருசியே வந்து இந்த பிசைகிறதுல தான் ருசி கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்குவோம். நான் ஏற்கனவே தேங்காய் பால் ரசம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் என்னுடைய சேனலில். அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்கள். இப்போ இந்த கோலா உருண்டையை நம்ம எடுத்து வச்சிடலாம். கோலா உருண்டை எடுத்துருவோம். அடுத்து பாயசத்துக்கு நம்ம அரைச்சோம்ல, அதை வந்து சேர்த்துக்கிறேன். நான் இப்போ வந்து கை வச்சு நான் வந்து போடுறேன். ஏன்னா இப்போ நாங்கள் மத்தியானம் இதை சாப்பிட்டு முடிச்சிருவோம். ஒருவேளை நீங்கள் காலையில் செஞ்சுட்டு மத்தியானமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா கை வச்சு போடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனமாக கேட்டுக்குங்க. நம்ம வந்து இப்போ சாப்பிட்றதா இருந்தால் மட்டும்தான் கை வச்சு இதில் போடணும். அப்படி இல்லைன்னா ஸ்பூனால் தள்ளி விடணும். ஒரு மாதிரி தேங்காய் சேர்க்குறதுனால ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி பாயசம் செஞ்சு வீட்டில் கொடுங்க. வீட்டில் இருக்க பிள்ளைங்க இதை வந்து டெய்லி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லது. பாசிப்பருப்பு ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் வந்து வாரம் வாரம் இந்த பாயசம் செய்வோம்.
சுவையை கூட்டி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். ஸ்வீட் போதுமான்னு பார்த்துக்குங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டு கொஞ்சம் தேவைப்படுது, அதனால் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிறேன். அடுத்து கோலா உருண்டையும் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. இங்கே ரசத்தை தாளித்து விட்டுறலாம். ரசத்துக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ரொம்ப சேர்க்கக்கூடாது. கடுகு, ரெண்டு வரமிளகாய் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் நிறைய சேர்த்துக்குங்க. இது எல்லாமே சிம்மில் வச்சு தான் செய்யணும். பெருங்காயத்தூள் வந்து ஃப்ளேம் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்ததை அதோடு சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் வந்து ரொம்ப ருசி கொடுக்குற ஒன்று என்னென்னா இந்த மல்லித்தூள் தான். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன். இதை வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு தான் வந்து இது நுர கட்டி வரணும். ஏன்னா இல்லைன்னா உடனே வந்து கொதிச்சிரும். இப்போ பாயசத்துக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்க்குறேன். இதோட முந்திரி பருப்பு, திராட்சை வத்தல், பாதாம் பருப்பு இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் சார பருப்பு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், என்னட்ட இப்போ இல்லை. இப்போ இந்த பாயசத்தோடு இதை சேர்த்துருவோம். கொஞ்சம் அதில் ஊற்றி கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப ஃப்ளேம் வந்து கூட வைக்கக்கூடாது, அடி பிடிச்சிரும். அது ரொம்ப முக்கியம். கோலா உருண்டையும் நம்ம எடுத்தாச்சு. ரசம் வந்து லைட்டாக கொதி வருது. இப்போ நல்ல திக்காக ஒரு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து ஊற்றிட்டு, தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ரசம் கொதிக்கக்கூடாது, உடனே ஆஃப் பண்ணி மூடி வச்சிடணும். அப்போ தான் வந்து ரசம் வந்து ருசியாக இருக்கும். அடுத்து பாயசமும் ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டை வந்து ஒரு மூணு பேர் தான் கேட்டிருக்காங்க. முட்டை வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் மூணு பேருக்கு முட்டை மட்டும் வேக வச்சுருக்கிறேன். அடுத்து அப்பளம் வறுக்கணும். இந்த அப்பளத்தோட அந்த பாயசத்தை நடுவில் வச்சு அப்படியே இன்னொரு அப்பளம் வந்து மேலே வச்சு சா அப்படியே நுணுக்கி விட்டுட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த பாயசத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் கெஸ்ட்டு வந்தால் இது மாதிரி சமையல் செஞ்சு செய்யுங்க. ரெண்டாவது இது வந்து எல்லாமே செய்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு மணி நேரம் தான் ஆணுச்சு. இப்போ சாப்பாடு போடுறதுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் இருக்கிறதுனால தரையில் தான் உட்காந்து சாப்பிட்றோம். இப்போ ரெண்டு பாய் போட்டுட்டு சென்டரில் ஒரு பாய் போட்டிருக்கிறேன். அது எதுக்குன்னா அந்த சூடானதெல்லாம் வந்து அந்த பிளாஸ்டிக் பாயில் வைக்க முடியாது. அதனால் அந்த சென்டரில் பாய் போட்டு அதில் எல்லாத்தையும் இப்போ நாங்கள் வைக்க போகிறோம். பாயசம் கொண்டு வந்து வச்சாச்சு, அப்பளம் வச்சாச்சு, கோலா உருண்டை வச்சாச்சு. எங்கள் அக்கா வந்து அவங்க வீட்டில் செஞ்சு கேசரி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அதையும் வந்து வச்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், நிறையா காலி ஆயிடுச்சு. எங்கள் அண்ணன் பார்த்துட்டு சிரிச்சிட்ருக்காங்க நான் வீடியோ எடுக்கிறத பார்த்து. சாதம் கொண்டு வந்து வச்சாச்சு. அடுத்து கறியெல்லாம் வச்சாச்சு. எங்கள் அக்காவும் உட்காந்து பார்த்துட்ருக்குறாங்க. சாதம், சிக்கன், அப்புறம் மட்டன் குழம்பு, அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு இப்போ கேசரி வச்சுக்கிறேன். அப்புறம் எல்லாருக்கும் வந்து வெயில் அதிகமாக இருக்குதா, அதனால் என்னென்னா திராட்சை வத்தல் போட்ட தண்ணி தான் இன்றைக்கி எல்லாருமே நாங்கள் குடிக்கிறோம். கோலா உருண்டை வைக்கிறேன். சிக்கன் வச்சிடலாம். அந்த பாட்டிலில் தெரியுது பாருங்கள், அது வந்து கிரேப்ஸ் போட்ட தண்ணி, வெயிலுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். சிக்கன் வச்சாச்சு. அடுத்து ரைஸ் போட்டுடலாம்.
மட்டன் குழம்பு போட்டுருவோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த கிளாஸில் தெரிகிறது திராட்சை தண்ணி.